தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை, ஆயிரம் உறவில் பெருமைகள் இல்லை, அன்னை தந்தையே அன்பின் இல்லை.
அன்பான நேயர்களுக்கு, எங்கள் காலத்தில், எங்களது குழந்தை பருவத்தில், குடும்ப கட்டுப்பாடு வராத காலத்தில் குறைந்தது வீட்டிற்கு ஐந்து பிள்ளைகளுக்கு மேல் ஒவ்வொரு குடும்பத்திற்குள்ளும் இருக்கும். பெண் பிள்ளைகள் நிறைய பிறந்து கொண்டே இருந்தால் பெண் பிள்ளைகளை வெறுக்க ஆரம்பிப்பார்கள். இது இப்பொழுது வரையில் தொடர்கின்றது. எங்கள் வீட்டில் நாங்கள் பெண் பிள்ளைகளாய் பிறந்தோம். ஆனால் எங்கள் தந்தை எங்களை வெறுக்கவில்லை. ஆனாலும் திடீரென்று அவர் வாயிலிருந்து எப்பொழுதாவது ஒரு வார்த்தை வரும். எங்களை எல்லாம் பார்த்துவிட்டு சொல்வார், பெண் மக்களாய் பெற்றேன், அதனால் என்ன, ஒன்றும் பாதகமில்லை என்ற வார்த்தை தான் அது. நாங்கள் சிறு பிள்ளைகளாய் இருந்த காலத்தில் எங்களுக்கு நகம் நறுக்கி விடுவது எங்கள் தந்தைதான். தீபாவளி பொங்கல் வந்துவிட்டால் உள்ளங்காலிலும் கைகளிலும் மருதாணி வைத்து அழகு பார்ப்பதும் அவர் வேலைதான். வாரத்தில் எண்ணெய் தேய்த்து குளித்து விட்டால் தலையை துவட்டிவிட்டு சாம்பிராணி புகை போடுவதும் ஈரத்தலை காயும் வண்ணம் எங்களது பாட்டி பைஜடை என்று ஒன்று எங்களுக்கு போடுவார். அப்படி பைஜடை போட்ட பின்னலில் கொல்லையில் பூத்த மல்லிகைப்பூவை ஜடையினுள் எனது அப்பா போடுவார். அம்மா மிகவும் சுவையாக சமைப்பார்கள். சாப்பிடும்போது தந்தை தான் முதலில் சாப்பிடுவார், நாங்கள் பிறகு. நாங்கள் சாப்பிட்ட பிறகு பாட்டிக்கு சாப்பாடு போட்டுவிட்டு கடைசியாக அம்மா சாப்பிடுவார். தந்தை முதலில் சாப்பிடும்போது பிசைந்த சாதத்தை முதலில் எங்களுக்கு ஆளுக்கு ஒரு உருண்டை கொடுப்பார். நாங்கள் சாப்பிட்டு முடித்தாலும் கடைசியாக சாப்பிடும் அம்மாவும் எங்களுக்கு ஊட்டி விடுவார். அப்பாவின் கைமணம் ஒரு சுவையாகவும் அம்மாவின் கைமணம் வேறு சுவையாகவும் மொத்தத்தில் இருவரின் கைமணமும் மிகவும் சுவையாய் இருக்கும். நாங்கள் அத்தனை பெண் பிள்ளைகளும் எங்கள் தந்தையை ஒரு வார்த்தை எதிர்த்து பேசியது இல்லை. ஆனால் இரண்டு ஆண் பிள்ளைகள் உண்டு. அவர்கள் எங்களைப் போல் இல்லை. எங்கள் அப்பா அம்மா இருவரையும் பெண் பிள்ளைகள்தான் கடைசி காலம் வரையில் முகம் கோணாமல் வைத்திருந்தார்கள். எங்களை சீராட்டி பாராட்டி வளர்த்ததற்கான நன்றி கடன் என்றே சொல்லலாம். இப்பொழுதும் ஒன்றும் கெட்டுவிடவில்லை. நம்மால் முடிந்த வரையில் பிள்ளைகளுக்கு நல்ல அறிவுரைகளை சொல்லி வளர்ப்போம். நூறு வார்த்தைகளில் இரண்டு வார்த்தைகளையாவது அவர்கள் கேட்பார்கள் அல்லவா?
கட்டாயம் அவர்கள் காதில் விழும். முதலில் நாம் சொல்வதற்கு தயாராக வேண்டும். இவை அனைத்திற்கும் இறையருளும் கூட வர வேண்டும். அவசர யுகம்தான், என்ன செய்வது? நம் அனைவருக்கும் இருந்தாலும் கடமைகள் உள்ளதே. அன்றாட கடமைகளில் இதுவும் ஒன்றாக நினைத்து கொள்வோமே. அப்படி இல்லை என்றால் வாரத்தில் அல்லது மாதத்தில் நம்மால் முடியும் தானே. இவை அனைத்தும் நம் கையில்தான் இருக்கின்றது. என்னடா இவளுக்கு நேரமும் காலமும் நிறைய இருக்கிறது போலும், அதுதான் இப்படி பேசுகிறாள் என்று எண்ண வேண்டாம். ஏதாவது செய்து கொண்டே இருப்பதுதான் அடியேனின் வேலை. ஓய்வு ஒழிச்சல் என்பது இருக்காது. கடமைகள் கதவை தட்டி கொண்டே இருக்கும். அதுவும் மறுக்க முடியாத கடமைகளாகவே இருக்கும். அடுத்து அடுத்து செய்யும் வேலைகளே எனது ஓய்வு என்று ஆகிவிட்டது. எல்லாம் என் அம்மா சுயம்பு துர்க்கை அம்மாவின் அட்டவணை என்றே நினைத்து கொள்கின்றேன். இந்த கால பிள்ளைகளுக்கு அறிவுரை சொல்லி அவைகள் கேட்கும் காலமாக இல்லைதான். இருந்தாலும் விட்டுவிட முடியுமா? நம் இளைய தலைமுறைகளை காப்பது நம் கையிலும் இறைவனின் அருளிலும் தானே இருக்கிறது. அன்பு நேயர்களே, அடுத்த பதிவில் சந்திப்போம்.